Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம குட்டீஸுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் நல்ல ஸ்பாஞ்சியாக நல்ல க்ரீமியான ஒரு ஸ்ட்ராபெரி மஃபின் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த ஸ்ட்ராபெரி மஃபின் கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் அரை கப்பு தயிர் சேர்த்து கூடவே 80 ml refined oil, 2-3 drops போல் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்துட்டு 3/4 கப்பு பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். தயிருக்கு பதிலாக நீங்கள் முட்டை சேர்த்து இந்த கேக் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஒரு 2 முட்டை போல் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது கூடவே அரை கப்பு ஸ்ட்ராபெரி க்ரஷ் சேர்த்து அதையும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த ஸ்ட்ராபெரி க்ரஷ் இல்லைனாக்கா ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரி அரைச்சி அந்த பல்ப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சர்க்கரை, அந்த பவுடர் சர்க்கரை இன்னும் கூட கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஸ்ட்ராபெரி க்ரஷில் சர்க்கரை இருக்கிறதால நான் குறைச்சி சேர்த்தேன். ஒரு ஜல்லடை வச்சு அதில் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 2 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துட்டு 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க இந்த மாவில் பார்த்திங்கனாக்கா நமக்கு 6 கப்பு மஃபின்ஸ் கிடச்சிது. கூடவே ஒரு கரண்டி போல் மாவு எக்ஸ்ட்ரா கிடச்சிது. உங்களுக்கு இந்த அளவு தெரிஞ்சிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவாச்சும் அதிகமாக பண்ணணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாவு வந்து எக்ஸ்ட்ராவோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து எடுத்துருவோம். இப்போ மாவு பார்த்திங்கனாக்கா கெட்டியாக இருக்குது. இது கூட 1/4 கப்பு பால் சேர்த்து, இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இதில் பால் சேர்க்கக்கூடாது. ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேண்டாம், ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம். அவ்வளோதான். நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மஃபின் மோல்டில் பட்டர் பேப்பர் கப்பு ரெடியாக இருக்குது. அதில் இந்த பேட்டரை சேர்த்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு கப்பு தான் பாக்கி, அதுலேயும் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மஃபின் கேக்கு. குட்டி பசங்க ஒரு முறை இதை பண்ணுறதை பார்த்தாங்கன்னா அடுத்த முறை அவங்களே பண்ணுவாங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு கேக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை அப்படியே தட்டி விட்டுருவோம். அந்த உள்ளே இருக்க ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகும். தட்டி விட்டாச்சு. நம்மளோட வழக்கமான கடாயை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மோல்டெல்லாம் உள்ளே வச்சுட்டு மஃபின் மோல்டெல்லாம் உள்ளே வச்சு 30லேருந்து 35 நிமிஷம் ஸ்லோவில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. பார்க்கவே எத்தனை அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா குண்டு குண்டாக பிங்க் கலர் இட்லி மாதிரி இருக்குது. கத்தி விட்டு பார்த்தாச்சு, ஒட்டவே இல்லை. இப்போ இறக்கி ஆற வச்சுட்டு அதை சுற்றி இருக்க அந்த பேப்பரெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வழக்கமாக பண்ணுற கேக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் 40லேருந்து 45 நிமிஷம் 50 நிமிஷம் கூட ஆகும். ஆனால் இந்த கேக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்து வந்தாச்சு. இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதுக்கு மேலே விப்பிங் க்ரீமு ஒரு கப்பு எடுத்தேன். அது கூட 2 ட்ராப்ஸ் போல் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்த்து ரொம்பவும் லைட்டான பிங்க் கலரில் தான் இருக்கும். அதை இந்த மாதிரி நம்ம அப்படியே க்ரீமாக அப்படியே மேலே வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டெக்கரேஷன் கிடையாது, சும்மா சிம்பிளாக அது வந்து அப்படியே போடுறேன் நான். அவ்வளோதான், எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. இதுக்கு ப்ளெயினாக சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். இதுக்கு மேலே இன்னும் இந்த மாதிரிலாம் விப்பிங் க்ரீம் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு பர்த்டே வரும்போது இந்த மாதிரி நாமளே வீட்டில் சூப்பராக செய்து பசங்களுக்கு தரும்போது அவங்க இன்னும் சந்தோஷமாயிடுவாங்க. இதுக்கு மேலே நம்மளோட பல்லி மிட்டாயின்னு சொல்கிற இந்த சீரக மிட்டாய் கலர் கலராக சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். பசங்களை வச்சு இதெல்லாம் டெக்கரேட் பண்ணும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதை பாருங்கள், நம்மளோட சூப்பரான நல்ல சாஃப்டான நல்ல க்ரீமியான ஸ்ட்ராபெரி மஃபின் கேக் எவ்வளோ குயிக்காக எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே இது நமக்கு சாப்பிட்ணுன்னே தோணாது, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கலாம்னு தோணுது. நீங்களும் இந்த சூப்பரான ஈஸியான நல்ல டேஸ்டான நல்ல கலர்ஃபுல்லான பசங்களுக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி மஃபின் கேக்கை செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்த லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.